அடுத்து அல்லாஹ்வுடைய தூதர் நாலாவதாக சொன்னார்கள், ஒரு ரஜுலு, ஒரு மனிதன், தஅத்துஹு இம்ராத்துன் ذات சபின் வ ஜமாலின் ஃபகால இன்னி அகாஃபுல்லாஹ். அல்லாஹ் அக்பர். இப்படிப்பட்ட இளைஞர்களை எங்கே பார்க்க முடியும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு இளைஞன், எப்படிப்பட்ட இளைஞன்? ذات மன்சபின், உயர்வான குலத்து பெண், வ ஜமாலின், அழகான பெண், தன்னோடு உறவு கொள்ள அழைக்கும் பொழுது, தன்னோடு உறவு கொள்ள அழைக்கும் பொழுது ஒரு இளைஞன் பேச வேண்டும். ஃபகால் இன்னி அகாஃபுல்லாஹ், ஓ பெண்ணே, நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன். இன்றைக்கு இப்படிப்பட்ட இளைஞர்கள் எங்கே? இன்றைக்கு சமூகம் கேடுகட்ட சமூகம். இன்றைக்கு செல்போன் வச்சிருந்தா இன்னைக்கு இன்னும் எந்த அளவுக்கு கேர்ள் ஃபிரண்ட் இல்லைன்னா கேவலமாக பார்க்கக்கூடிய சமூகமாக இருக்கிறது. இன்னைக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட், உனக்கு கேர்ள் ஃபிரண்ட் இல்லையா, உனக்கு தோழி இல்லையா, உனக்கு காதலி இல்லையா, என்னடா இப்படி கூறுகட்ட பேரா இருக்க? உண்மையாகவே இன்றைக்கு இளைஞர்களுக்குள் பேசப்படக்கூடிய வார்த்தை என்னங்க? ஒரு பெண்ணை உனக்கா உன்னால கரெக்ட் பண்ண முடியலன்னா, ஒரு பெண்ணை உன்னால என்ன செய்ய முடியல, காதலிக்க முடியாவிட்டால், ஒரு பெண்ணை உன் பக்கம் திரும்பி பார்க்க முடியாவிட்டால் நீ கோழை. இன்றைக்கு தன்மை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு இளைஞன், அழகான பெண், யாருமே இல்லை. யூசுப் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், அல்லாஹ் அக்பர், எவ்வளவு ஒரு அழகான பெண் அழைக்குகிறாள், கதவுகளை பூட்டி அழைக்குகிறாள், வா, யாரும் எதுவுமே இல்லை. சொன்னார், என்ன சொன்னார்? அந்த பெண் பேசுகிறாள், என்னோடு நீ உறவு கொள்ள மறுத்தால் உனக்கு நான் சிறையை தருவேன். நம்மால் சில பேர் இருப்போம், பாவம் செய்ய மாட்டோம், ஏதாச்சும் ஒரு கஷ்டம்னா பாவம் செஞ்சிருவோம், வட்டிக்கு வாங்காமலே இருப்போம், ஏதாச்சும் ஒரு கஷ்டம் வருவோம் வட்டிக்கு வாங்கிடுவோம், அப்படிதானே? கஷ்டம் கேட்டா கஷ்டம்ன்றோம். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஈமானை பாருங்கள். சொன்ன அந்த பெண், நீ என்னோடு உறவு கொள்ள மறுத்தால் உன் மீது பொய்யை சொல்லி உன்னை நான் ஜெயிலிலே தள்ளுவேன். யூசுப் சொன்னார், என்ன சொன்னார்? என்ன சொன்னார்? உன்னோடு உறவு கொள்வதை விட, உன்னோடு உறவு கொள்வதை விட அந்த ஜெயில் எனக்கு மேலானது, அந்த ஜெயிலுக்கு செல்ல தயார், என்னுடைய கற்பை இஸ்லாத்திற்கு எதிராக செலவழிக்க தயார் இல்லை. எங்கே அந்த கூட்டம்? எங்கே அந்த இளைஞர்கள்? அந்நிய பெண்களோடு நெட்டிலே சேட் பண்ணக்கூடிய இளைஞர்களே, பேஸ்புக்கின் பெயரிலே, யா அல்லாஹ், இன்றைக்கு பார்க்கிறோம் சமூகத்திலே எத்தனையோ இஸ்லாமிய கட்டுரைகள் எல்லாம் அந்த பேஸ்புக்ல கிடக்கும், ஒண்ணுமே வராது, ஒரு கமாண்ட் இருக்காது. ஒரு ஃபாத்திமா முசஃபர் ஆயிஷா பீவி இதே மாதிரி ஒரு பேரை போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும், அலைக்கும் சலாம், அலைக்கும் சலாம், அலைக்கும் சலாம், அல்லாஹ் அக்பர், எத்தனை அலைக்கும் சலாம்.
தொடர்ந்து 50 அலைக்கும் சலாம். என்னங்க ஒண்ணுமே இருக்காது, ஒரு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லி இருப்பாங்க. இவங்க எங்க கமாண்ட் கொடுக்கிறது என்னது? எவ்வளவு அழகான பெண்ணார், இஸ்லாத்தின் அடிப்படை சலாத்தை சொல்லி ஆரம்பிக்கிறீர்களே. யா அல்லாஹ், யா அல்லாஹ், யார் அனுமதி தந்தது? ஒரு பெண்ணிடத்திலே பார்ப்பது எப்படி ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது ஹராமோ, அதே போன்று ஒரு அந்நிய பெண்ணிற்கு இஸ்லாத்தின் அடிப்படையில் பார்த்தால் இணையதளத்தின் மூலியமாக நீங்கள் வாயால் பேசினாலும் சரி, உங்கள் கையால் பேசினாலும் ஹராம். இன்னைக்கு சொல்ற மார்க்கத்தை பேசுறோம். சகோதரி மாறி, என்ன சகோதரி மாறி? யார் அனுமதி? எப்படி அனுமதி தர முடியும்? இன்றைக்கு இப்ப மார்க்கத்தின் பெயரால நாங்க இஸ்லாத்தை பேசுறோம். இடையில ஒரு கூத்து, நாங்க பக்கத்துல காரைக்கால்னு சொல்லி ஒரு மதரசா பேரை சொல்லல, ஒரு முஸ்லீம் பெண்மணி தாவா பண்றோம். இன்னைக்கு சில இளைஞர்கள் தாவா பண்றோம். கூட காலேஜ் நண்பன் படிப்பான், அவன் காஃபிரா இருப்பான், அவன் கிறிஸ்டினா இருப்பான், இஸ்லாம்னா ஒண்ணுமே தெரியாது. ஏதாச்சும் இஸ்லாத்தை பத்தி சொல்லுடா சொல்லுடான்னு கேட்கும் பொழுது மட்டும் இவன் வாயை மூடிட்டு இருப்பான். கேட்டா எங்களுடைய காலேஜ் ஸ்டூடெண்ட்டுக்கு நாங்க தாவா பண்றோம். எத்தனை இந்த கொடுமை நடந்துட்டு இருக்கு. அல்லாஹ் அக்பர், நடந்துட்டு இருக்குங்க தமிழ்நாட்டுல இந்த கொடுமைகள் இப்ப நடந்துட்டு இருக்கு. கேட்டா நாங்க தாவா பண்றோம், கடைசி அங்க தாழ்ச்சாதான் நடந்துட்டு இருக்கு. பாருங்க, இப்ப உதாரணம், ஒரு பெண், ஒரு ஆலிமா, இஸ்லாம் இந்த மாட்டு மதத்துக்குலாம் நாங்க தாவா பண்றோம் தாவா பண்றோம் சொல்லி சில ஆண்களுடைய நம்பர்களை வாங்கி, ஒரு பெரிய ஆலிமா, ஒரு பெரிய மதர்சாவினுடைய உஸ்தாத், ஒரு பெரிய மதர்சாவிலே உஸ்தாதாக இருக்கக்கூடிய ஒரு பெண், இதே மாதிரி நாங்கெல்லாம் தாவா பண்ண போறோம், நாங்கெல்லாம் இஸ்லாத்தை பரப்ப போறோம். இஸ்லாத்தை பரப்புறதுக்கு எவ்வளவு வழியை அல்லாஹ் தந்திருக்கிறான். உன்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் உன்னுடைய நண்பனிடத்திலே வெளியில வேலைக்கு செல்லும் பொழுது அங்கே எத்தனை நபர்கள், பால் கொடுக்கும் பொழுது அங்கே எத்தனை, எவ்வளவு நபர்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் விட்டுட்டு இந்த ஷைத்தான் வழியில போனா ஷைத்தான் தான் போவான். அப்ப என்ன செய்யுது அந்த பெண்? எல்லாருடைய ஆண்கள் சில ஒரு குறிப்பா ஏங்கி ஆண்கள்ட்ட தான் இஸ்லாம் தாங்க உண்மை இப்படிலாம் பேசுறது, இப்படி பேச்சு நடந்துகிட்டே இருக்கு. கடைசி ஒருத்தன் பேசினா, இந்த பெண்ணிட்ட ரொம்ப பேசினா, இஸ்லாம் உண்மையா உண்மையா உண்மையான்னு பேசி பேசி கடைசி அவன் தாவா பண்ணி அங்க எடுத்துட்டு போயிட்டான். உண்மை. ஒரு ஆலிமா எங்க போச்சு? இன்றைக்கு சமூகத்திலே பார்க்கிறோம், அந்நிய பெண்களோடு சர்வசாதாரணமாக இஸ்லாத்தின் பெயரால் நீங்கள் பேசினாலும் ஹராம். ஏன் உங்களுக்கு அப்படிப்பட்ட பேச்சு தேவை என்று சொன்னால் எத்தனை இஸ்லாமிய ஆலிமாக்களை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம். அவர்களுக்கு அப்படிப்பட்ட சந்தேகம் என்று சொன்னால் அந்த நம்பர்களை கொடுத்து அங்கே தொடர்பு கொள்ள சொல்லுங்கள்.
அல்லாஹ் அக்பர். அப்ப அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒரு பெண் அழைக்குகிறாள், மோசத்தின் பக்கம் அழைக்குகிறாள், கேவலமான செயலின் பக்கம் அழைக்கும் பொழுது இன்னி அகாஃபுல்லாஹ், நான் அல்லாஹ்வை பயப்படுகிறேன். இன்றைக்கு சமூகத்திலே அந்நிய பெண்களுடைய நம்பர் இல்லாத செல்போன்கள் இன்றைக்கு இளைஞர்களிடத்திலே குறைந்து விட்டது. குறிப்பாக இளம் பெண்களும் அப்படித்தான். இன்றைக்கு நம்முடைய இளம் பெண்களும் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக நீங்கள் எந்த நோக்கத்திலே அந்நிய ஆணிடத்திலே பேசினாலும் சரி, நீங்கள் எந்த நோக்கத்திலே அந்நிய பெண்ணிடத்திலே பேசினாலும் சரி, அதற்கு இஸ்லாம் என்று நீங்கள் பூசி முழுகினாலும் சரி, இஸ்லாம் அதை ஏற்றுக்கொள்ளவே கொள்ளாது. அதனால ரசூலுல்லாஹ் சொன்னா, இன்னி அகாஃபுல்லாஹ், ஒரு ஆண் ஒரு பெண் தன்னை அழைக்கும் பொழுது, ஒரு பெண்ணை ஒரு ஆண் அழைக்கும் பொழுது யாராக இருக்கலாம், நான் அல்லாஹ்வை பயப்படக்கூடியவன், அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவன், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பவன், நாளைக்கு மறுமையில நிற்பதை நான் அஞ்சுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதனுக்கும் அல்லாஹ்